கல் என்ன அந்த மாதிரி பண்ணாதான் இப்படி பண்ணதுரா

લ૲૮ંર઺ સ૮ં઱લંરલે સ૨ંહ સ૨ંહલે સ૨ંહેહલેણ સંહરાક સ૨હંળેરા! સ૨હતરા! સંરહળરા! સંહરા! ન

இங்க வாஜி பாங்க பாரு மியூஸிக் ஐயோ பும் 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 புடினோ வா பாடி டிங்கிடி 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 நீ கம்பி மேல டிங்கிடி டிங்கிடி நாடு ஐயோ வா இங்க வா பாங்க பும் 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 யாரா மரிரி வாசிட்டு கடாதே எங்க போ போ பும் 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 மியூஸிக் பும் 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 அதரா மூடு மூடு மூணு ஏ மூடு மூடு மூடி குத்துமியா மூடு மூடு ஏய் ஏரு இந்த மாதிரிதான் போய் பேசாத என்கிட்ட யாரு

என்ன பேசுறீங்க உண்மையே ஒண்ணு வரை சொல்ல வேண்டும் நல்லபடியா சொல்லிட்டா உனக்கு நல்லது இல்லனா நாங்க ரெண்டு பேரும் தூ மாட்டோம் டாட் பாரா சொல்லு நான் ஓ ரெட் அவர காதலுக்கு அவர திருமண கதிக்கு பாரு காதலா காதல் இந்த காதலா நாடே கட்டி விட்டது அந்த காதல் எந்த பதில் வந்து சொல்லுங்க டயர் கீச்சு கனாச்சு பா அவன் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ண பேத்து எவ்ளோ கஷ்டப்பட்டு வளக்கறா சோபரா தலி புரீங்க ராடே ஏ அவன காதலி كده அவன போய் காதலிக்கிறியே கிரியே அவனுக்கு ஊடுக்குதா ம் அவனுக்கு வாத்துக்குதா அவனுக்கு போடுக்கு துடிக்குதா டவுசுக்குதா சாடிக்குதா

அவர்தான் வேணி அதனால கூச்சுட்டேன் புரிய ஓன வேணாண்டியே வேணி நம்ம

விக்காத இடமே கிடையாது கால இடமே கிடையாது ஏரிக்கார ஏரிக்கார எங்கம்மா என்ன என் பத்தி ஆமா

ஏ அது மா அது லோப்பு என்ன போடி வாங்குற கொடி டீ கே போடிச்சி நானா போடா போடி டேய் அடி போடி கேளுடா இந்த மாதிரி ஊருல மாடா கடையா சக்கமா ஊரே அடி போடி அண்ணா 48 அடி போம்மா குதிரை குதிரை அடி போடிடா டேய் இருடா கெட்டடா வாட்டி வாட்டி ஓட டேய் ஏய் டேய் கெட்டடா கெட்டடா போயி லலா லலா போடியா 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 டேய் அடி லேண்டர் பண்ணி அடி போற பண்ணே அடி தா કાર પૂછી લાલા લાલા લા લા કોનાનાનું પૂછો પા કો પો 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 પોડિયા રે પા કે આ કાર વિન મન આ યંડો ઓર જોર આની પોણ વેલી વરાતી એ આઉટ ઓ ના આઉટ આઉટ

அப்படியா <laughs> <laughs>

யாரை லவ் பண்ணா கூப்பிட மாட்டேங்கிறீங்க நான் போயி என்ன பண்ணிடவே நீ அவ கூப்பி கூமுச்ச போயி நறுங்க போயிங்க ஆடி நான் நீ கூப்பிடவும் ஆடியே பாय ஆடா நீ என்னி காலையில அவன் அன்னைக்கு கூட கீ பாக்கி உடனே ஏய் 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 என்னைய தட்டு பா இதுதான் பாரு யாரா கூப்பிடுறோ ஐயோ கூப்பிடு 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 என்னா கேக்க டேய் வாட வா i <laughs>